ஆடல் ஆசான் வேலானந்தன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தோராம் ஆண்டு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி நெடுந்தீவில் சுப்பிரமணியன் வேலாயுத பிள்ளை மீனாட்சி அக்கினேசம்மாள் தம்பதியருக்கு புதல்வராக பிறந்தார். தனது ஆரம்ப கல்வியை நெடுந்தீவு புனித சவேரியார் பாடசாலையிலும் பின்னர் நெடுந்தீவு மகாவித்தியாலயத்திலும் கற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதில் புதுடில்லி கேரளா கலா கேந்திரத்தில் கதகளி, மோகினியாட்டம், பரதநாட்டியம் என்பவற்றை கற்றுக்கொண்டார். India சென்று நாடு திரும்பிய இவர் தொழில்முறை சாராத நாட்டிய குழுவாக வேலானந்தன் நாட்டிய குழுவை ஆரம்பித்து மக்கள் மத்தியில் பிரபலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு கதகளி ஆடல் கீழைத்தேய ஆடல் கதை டிப்ளோமா கற்கை நெறியை பூர்த்தி செய்து கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டார். இதே ஆண்டு திருநெல்வேலியில் கலைக்கோயில் ஆடல் கலையகத்தை ஆரம்பித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் யாழ் கொழும்புத்துறை ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் கீழையத்தைய நாட்டிய போதனாசிரியராக நியமனம் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து வரை ஆசிரியர் பயிலுனராக பலாலி ஆசிரியர் கலாசாலையில் அனுமதி பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறில் யாழ் ராமநாதன் நுண்கலையில் கதகளி ஆரம்பிக்கப்பட்டதுடன் விரிவுரையாளராகவும் கடமையேற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் வேலானந்தன் நாட்டிய குழுவின் நானூறாவது நாட்டியாஞ்சலி கொழும்பில் அரங்கேறியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் பஸ்மாசுரம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு ஆடல் கதை ஆற்றுகை வீரசிங்க மண்டபத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஒப்பனை கோலத்துடன் கைது செய்யப்பட்டார். இதைவிட தாண்டவ செல்வன், கலாகேதன், நிருத்திய கேசரி, நவரசவேள், நாட்டிய மாமணி, கலைச்செம்மல், கலாபூஷணம், கலாரத்னா, கலாசாகரம், ஆளுநர் விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, யாழோசை விருது என்பவற்றோடு மேலும் பல விருதுகளுக்கு சொந்தக்காரரானார். இத்தகைய பல சிறப்புகளையும் கொண்ட இவரது பணியை DAN Tamil Oli தனது இருபத்தைந்தாவது ஆண்டு நிறைவில் மதிப்பளிப்பதையிட்டு பேருவகை கொள்கிறது.
இந்த இடத்தில் நாங்கள் ஒன்றை கூறிக்கொள்ள வேண்டும். டேனினுடைய வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் இருபத்தி ஐந்து சாதனையாளர்களுக்கான கௌரவங்கள் இருக்கின்றது. இதில் நாங்கள் யாழ் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட பன்னிரண்டு சாதனையாளர்களை தற்போது கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்று நாட்டின் ஏனைய பகுதிகளில் இருக்கின்ற சாதனையாளர்களுக்கான கௌரவமும் இடம்பெறும்.